கந்தர் அலங்காரம் பாடல் பதினொன்று. குசை நெகிழா வெற்றி வேலோன் அவுணர் குடற் குழம்ப கசையிடு வாசி விசை கொண்ட வாகன பீலியின் கொத்தசைபடு கால்பட்டசைந்தது மேரு அடியில் என் திசை வரை தூள்பட்ட அத்தூளின் வாரி திடற்பட்டதே. கை தளராமல் கடிவாளத்தை இறுக்கி பிடித்தும் கசையினால் அடித்தும் ஓட்டப்படும் குதிரையின் வேகத்தை விட வெற்றிவேலவன் அசுரர்களுடைய குடல் கலங்குமாறு மிக வேகமாக செலுத்திய மயில் வாகனத்தின் தோகையின் தொகுப்பு அசைவதால், தோகை குலுங்குவதால் உண்டாகின்ற காற்று பட்டு அவ்வளவு வேகத்துடன் மயில் பறந்து செல்கிறதாம். அந்த காற்று புயல் போல் வீச அதனால் மகாமேரு மலையானது அசைகிறதாம். மயிலானது அடியெடுத்து வைக்கும் போது எட்டு திசைகளிலும் உள்ள மலைகளும் பொடி பொடியாயினவாம். அந்த பொடிபட்ட துகள்களினால் கடல் நீர் வற்றி மணல் மேடானதாம் என்று முருகவேலின் மயிலின் பராக்கிரமம் பற்றி கூறுகிறார் அருணகிரியார். தமிழால் இணைந்திருப்போம். நன்றி.